அன்னை தமிழ் கதைகள் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இதுவரை ஔவையாரின் ஆத்திச்சூடி கதைகளில் உயிர் மற்றும் உயிர்மெய் வருக்கத்திற்குரிய ஆத்திச்சூடி வரிகளை கதையுடன் விரிவாக பார்த்தோம். இப்போது அதன் தொடர்ச்சியாக ககர வருக்கத்திற்கான ஆத்திச்சூடி வரிகளை கதையுடன் விரிவாக பார்ப்போம். அந்த வகையில் இன்று நாம் பார்க்கப் போகும் ஆத்திச்சூடி கதை கடிவது மற. கோபத்தில் யாரையும் காயப்படுத்தும்படி பேசக்கூடாது. வார்த்தைகள் ஒருமுறை வெளிவந்தால் அவற்றை திரும்ப எடுக்க முடியாது. இதை உணர்த்தும் ஒரு அருமையான கதையை இப்போது கேட்போமா? அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் கதை சொல்லும் நாயகன் ஜீவா முகேஷ். அனந்ததுரை என்னும் ஊரில் அனு என்ற சிறுமி வாழ்ந்தாள். அவள் புத்திசாலி. ஆனால் சில நேரங்களில் கோபத்தில் யாரையும் காயப்படுத்தும் வகையில் பேசிவிடுவாள். ஒரு நாள் அவள் தோழி மீனாவிடம் கோபமாக சொன்னாள், நீ எப்போதும் என்னை விட குறைவாக படிக்கிறாய். அந்த வார்த்தைகள் மீனாவை மிகவும் காயப்படுத்தின. அவள் அணுவிடம் பேசுவதை நிறுத்தினாள். சில நேரம் கழித்து அனு தன் தவறை உணர்ந்து ஆசிரியரிடம் சென்று கேட்டாள். ஐயா, நான் சொன்ன வார்த்தைகள் தோழியை காயப்படுத்திவிட்டன. அதை எப்படி சரி செய்வது? அதற்கு ஆசிரியர் சிரித்துக்கொண்டு சொன்னார், அனு, நீ ஒரு தலையணையை கிழித்து அதன் இறகுகளை காற்றில் வீசு. அனு அதை செய்தாள். பிறகு ஆசிரியர் சொன்னார், இப்போது அவை அனைத்தையும் திரும்பக் கொண்டு வா. அனு அதிர்ச்சியடைந்தாள். பிறகு ஆசிரியரிடம் சொன்னாள், காற்றில் பறந்த இறகுகளை திரும்ப எடுப்பது முடியாத காரியம். அப்பொழுது ஆசிரியர் அணுவிடம் பாசமாக சொன்னார், அப்படித்தான் நம்முடைய வார்த்தைகள் அனு. ஒருமுறை பிறரை காயப்படுத்தும் விதமாகச் சொன்னால் அதை திரும்ப எடுக்க முடியாது. அன்று முதல் அனு கோபப்படாமல் இனிமையாக பேச கற்றுக்கொண்டாள். இந்த கதை நமக்கு சொல்லும் பாடம், எப்போதும் சிந்தித்து பேச வேண்டும். இனிய சொல் மனதை வெல்லும், கடின சொல் உறவை உடைக்கும். அடுத்த முறை இன்னொரு ஆச்சரியமான கதையுடன் மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.